அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த நண்பர்களே, பாலஸ்தீன் போர் ஆரம்பிச்சு இன்னைக்கு 536வது நாள்ல இருக்கிறோம். இன்னைக்கும் கவலை தரக்கூடிய செய்திகள் அதிகமாக வந்திருக்கு. காசால தொடர் தாக்குதல்கள், கொத்து கொத்தா மக்களை கொன்னுகிட்டு இருக்காங்க. இதை தவிர்த்து அமெரிக்காவை சுற்றிய சில செய்திகள், ஹூதிகளை பற்றிய சில செய்திகள் எல்லாம் வந்த வண்ணம் இருக்கு. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஒரு தடவை சப்ஸ்கிரைப் பண்ணாதான் பண்ணிக்கோங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே வந்து சேரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். அன்பார்ந்த நண்பர்களே, பாலஸ்தீன் போர் ஆரம்பிச்சு இன்னைக்கு 536வது நாள்ல இருக்கிறோம். இன்னைக்குமே இஸ்ரேல் தன்னுடைய கொடூர கொலைவெறி தாக்குதலை எல்லா இடத்துலையுமே நடத்திக்கிட்டு தான் இருக்கிறாங்க. வடக்கு காசா, தெற்கு காசா, ரஃபா எல்லா இடத்தையுமே சுற்றி வளைச்சி முற்றுகையிட்டு நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. போர் ஆரம்பத்துல என்ன கண்டிஷன்ல போயிட்டு இருந்ததோ அதை விட இன்னும் பயங்கரமா போயிட்டு இருக்கு. உதாரணத்துக்கு சொல்ல போனா இன்னைக்கு மட்டுமே 37 பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம இந்த வாரத்துல 270 அப்பாவி குழந்தைகள் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம ரெட் கிரசன்ட் சொசைட்டி, இந்த வார் நடக்கிறப்ப அவங்கள மக்களை பாதுகாக்கிறதுக்கு சில பேர் இருப்பாங்க ரெட் கிரசன்ட் சொசைட்டின்னு. அவங்க இதுல 9 பேரை காணும்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க. அவங்க 9 பேர் இறந்துருக்கலாம், இல்லை இடிபாடுகளுக்கு இடையில சிக்கிட்டு இருந்திருக்கலாம். அந்த 9 பேர் காணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெட் கிரசன்ட் சொசைட்டின்னு சொல்றாங்க. இதே மாதிரி இது தினமும் இறப்பு விகிதம்ன்றது அதிகமாயிட்டே தான் இருக்குது. ஸோ மறுபடியும் இஸ்ரேல் இதை ஒரு முழு நேர போராதான் நடத்திக்கிட்டு இருக்குது. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தான் பாதுகாக்கணும் அவங்க எல்லாரையுமே. இதுதான் இன்னைக்கு காசாவை சுற்றி நடந்துகிட்டு இருக்குது. இது மட்டும் இல்லாமல் ஹூதிகள் அமெரிக்கால ஒரு விஷயம் இப்போ வந்து ஒரு விஷயம் தீயா பரவிட்டு இருக்கு. என்னன்னா, இங்க நம்ம எப்படி வாட்ஸ்அப், டெலிகிராம் அந்த மாதிரி சில யூஸ் பண்ற மாதிரி அமெரிக்கால அதிகமா என்ன பண்ணுவாங்கன்னா சிக்னல் அப்படின்ற ஒரு செயலி ஒன்று இருக்கு. இது வாட்ஸ்அப் மாதிரி தான், தகவல்கள்லாம் நம்ம பரிமாறிப்போம், குரூப் சேட், சிங்கிள் சேட் எல்லாமே நம்ம அதில் பண்ணிப்போம். அந்த மாதிரி சிக்னல்ன்ற ஒரு ஆப்ல அமெரிக்கால உள்ள எல்லா அஃபீஷியல்ஸுமே, அதாவது ஆர்மி அஃபீஷியல்ஸ் எல்லாருமே, முக்கியமான சில தலைகள் எல்லாமே எந்த இடத்துல வார் பண்ணணும், எந்த இடத்துல ஹூதிகள் அட்டாக் பண்ணணுன்ற சில டீட்டெயில்ஸ் எல்லாமே அந்த குரூப்ல பேசிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் கசிஞ்சிருக்கு. இதுல ஹைலைட்டடான விஷயம் என்ன அப்படின்னா, அங்க அட்லாண்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்திரிகை சேனல் இருக்கு. அதுல உள்ள ஒரு ஆளை வந்து யாரோ அந்த குரூப்ல ஆட் பண்ணியிருக்கிறாங்க. இவர் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, முதல்ல அந்த குரூப் இது என்ன குரூப், இது ஒரிஜினல் குரூப்பா அப்படின்றதெல்லாம் வெரிஃபை பண்ணி பார்த்துருந்துருக்கிறாரு. அதுல உள்ள எல்லாருமே ஒரிஜினலான அஃபீஷியல்ஸ் அங்க அதுல உள்ளவங்க. இவரை யார் ஆட் பண்ணான்றதெல்லாம் யாருக்குமே தெரியல. அதாவது ஹூதிகளை அட்டாக் பண்றதுக்கு முன்னாடியே இந்த வாட்ஸ்அப்ல இந்த மாதிரி மெசேஜ்லாம் அந்த சிக்னல்ன்ற அந்த ஆப்ல எல்லாமே வந்துடும் போல. ஸோ அதை பார்த்துட்டு அவரு இப்போ பத்திரிகையில அடி கிழிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. என்னன்னா, ஹூதிகள் மேல அமெரிக்கா இந்த நேரத்துல இந்த தாக்குதல் பண்ண போகுது, அது என்ன தாக்குதல் பண்ண போகுதுன்றதெல்லாம் எனக்கு 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே தெரியும். ஏன்னா அந்த ஆப்ல நானுமே இருந்தேன், என்னை யாரோ ஹேக் பண்ணிட்டாங்க. இந்த அளவுக்கு இருக்குது இவங்களோட செக்யூரிட்டி. அதான் சொல்லுவாங்களே, அமெரிக்கா வந்து பெரிய செக்யூரிட்டி வச்சிருக்கிற நாடு, பெரிய அணு ஆயுதம் வச்சிருக்கிறானுங்க, பெரிய இராணுவம் இருக்குது, இதெல்லாம் பேசிட்டு இருப்பானுங்க. ஆனா அவங்களோட செக்யூரிட்டியோட லட்சணமே இதுதான். ஒரு பத்திரிகையாளர் அந்த குரூப்ல சேர்ந்தது கூட தெரியாம நாய்ங்க என்னென்னமோ பேசிட்டு இருந்திருக்கானுங்க, ஹூதிகளை எப்படி அட்டாக் பண்ணணும், அப்படி அட்டாக் பண்ணணும்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இவருக்கு இந்த விஷயம் ஹூதிகள் அட்டாக் பண்றதுக்கு ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி இவருக்குமே தெரிஞ்சிருக்கு. ஸோ அதை தான் இப்போ வந்து அமெரிக்காலேயே ரொம்ப வைரலா போயிட்டு இருக்குது. ட்ரம்ப் இவர் என்ன சொல்றாருன்னா, இதெல்லாம் முழுக்க முழுக்க கட்டுக்கதை அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் வந்து ஆவேசமா பேசுறாரு. ஏன் அப்படின்னா அந்த சிக்னல் செயலிக்காகவும் தான் பேசுறாரு. இந்த சிக்னல் செயலி வந்து இவருமே சொல்லியிருக்கிறாரு, எலன் மஸ்குமே சொல்லியிருக்கிறாரு, இது வந்து ஒரு பாதுகாப்பான செயலி, அமெரிக்கால யார் வேணாலும் யூஸ் பண்ணலாம் அப்படி இப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்கிறாரு. இப்ப நடுவுல ஒரு ஹேக்கர் அதை ஹேக் பண்ணி இந்த ஆளை கொண்டு உள்ள கொண்டு வந்து போட்டு ஒரு அந்த அவங்களோட செக்யூரிட்டிக்கே ஒரு கொஸ்டின் மார்க் வச்சுட்டு போயிட்டாரு அந்த ஆளு. ஸோ இதுதான் அமெரிக்காவை சுத்தி இன்னைக்கு கொஞ்சம் நடந்துகிட்டு இருக்கிறது. ஸோ இப்படி இருக்கிறப்ப இஸ்ரேல் என்ன நடக்குது? இஸ்ரேல்ல இன்னைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் ஒன்று நடந்திருக்கு. என்னன்னா, இஸ்ரேல்ல பட்ஜெட் தாக்கல் செய்வாங்க. இப்போ வந்து ஆளுகிற ஆட்சி வந்து இப்போ யார் ஆட்சி ஆண்டுகிட்டு இருக்கிறான்னா பெஞ்சமின் நெத்தன்யாகு. அவங்களோட கட்சி என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு பட்ஜெட் பண்ணி அதை வந்து பார்லிமெண்ட்டுக்கு எடுத்துட்டு போயிட்டு அவங்க நெசட்னு ஒன்று இருக்கும், அந்த இடத்துல கொண்டு போயிட்டு நாங்கள் பேசுவாங்க, இந்த பட்ஜெட்லாம் நாங்கள் பண்ணியிருக்கோம் அப்படின்ற மாதிரி. அது சக்சஸா ஃபெயிலியரான்றதை பார்ப்பாங்க. சக்சஸ் ஆயிடுச்சு அப்படின்னா அவங்க தான் எப்போதும் போல ஆட்சியை தொடருவாங்க இன்னும் ஒரு 1.5 வருஷத்துக்கு. சப்போஸ் ஃபெயிலியர் ஆயிடுச்சு அப்படின்னா பெஞ்சமின் நெத்தன்யாகுவோட ஆட்சியை குப்பையில தூக்கி போடுற மாதிரி தூக்கி போட்டு போயிடுவாங்க. ஸோ இந்த விஷயம் வந்து இன்னைக்கு நடந்திருக்குது. பெஞ்சமின் நெத்தன்யாகு அவங்களோட கட்சியும் இந்த பட்ஜெட் தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. அது என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா அந்த பட்ஜெட் தாக்குதல் வெற்றி அடைஞ்சிருக்கு. ஸோ பிடிச்சாலும் பிடிக்கலனாலும் இன்னும் ஒரு 1.5 வருஷத்துக்கு பெஞ்சமின் நெத்தன்யாகு தான் ஆட்சியில் இருக்க போறாரு. இந்த 1.5 வருஷத்துல இருந்து இன்னும் எத்தனை மக்களை கொல்ல போறாருன்றது தெரியல. ஆனா இன்னும் 1.5 வருஷத்துக்கு இவரை யாரும் எதுவுமே பண்ண முடியாது, இவர் தான் ஆட்சியில இருப்பாரு. இது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயம் ஒண்ணு வெளியே இருக்குது. இஸ்ரேலோட உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு உளவு பிரிவுன்னு இருப்பாங்க. வெளிநாட்டு உளவு பிரிவுன்றவங்க மொசாத். இவங்க தான் என்ன பண்ணுவாங்கன்னா, ஈரான், சவுதி இந்த மாதிரி முஸ்லீம் நாட்டுல முஸ்லீம் மாதிரியே மக்களை, இவங்க நாட்டு மக்களை இருக்க வச்சு அந்த நாட்டுல உளவு வேலை பார்க்க வைக்கிறது தான் இந்த மொசாதுன்றது. இது வந்து வெளியில வந்து உளவு பண்ணும், உளவுத்துறை அந்த மாதிரி செட்டப்ல இருப்பாங்க. ஸோ வந்து உள்நாட்டு உளவு பிரிவுல இருப்பாங்க. அவங்க பேர் வந்து ஷின்பத். இந்த ஷின்பத்தோட தலைவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பாலஸ்தீனுக்கு ஆதரவாக முன்னணியில இருந்து பேசிட்டு இருந்தார். இவர் சமாதான உடன்படிக்கைக்கு கத்தாருக்கு போகும்போதுமே இது வந்து 2 ஸ்டேட் தான் கொடுக்கணும், அப்பதான் இதுதான் இந்த போருக்கான முடிவு அப்படின்ற மாதிரி அங்கேயுமே பெஞ்சமின் நெத்தன்யாவுக்கு எதிராக பாலஸ்தீன் மக்களுக்கு ஆதரவாக தான் அந்த நாட்டோட உளவு பிரிவு தலைவரே பேசியிருந்திருக்கிறாரு. ஸோ இந்த நிலையில தான் பெஞ்சமின் நெத்தன்யாகு என்ன பண்ணிட்டாருன்னா, சரி இவர் இதுக்கப்புறம் சரிப்பட்டு வர மாட்டாரு, நமக்கு ஆதரவா இல்லை, இவர் அவங்களுக்கு ஆதரவா இருக்கிறாரு, இவரை நம்ம வச்சுட்டு இருந்தா வேலை கேட்காதுன்னு சொல்லிட்டு ஷின்பத்தோட தலைவரை பதவி பறிப்பு பண்ணிட்டாங்க.
அதை பதவியிலேருந்து விட்டு எறிஞ்சதுக்கு அப்புறம் இந்த ஷின்பத்தோட தலைவருக்கு ஆதரவா எல்லா இடத்துலையுமே போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள் நடந்துகிட்டு இருக்கு. ஏன் அவரை ஆட்சி விட்டு தூக்குனீங்க, மறுபடியும் அவரை கொண்டு வாங்க அப்படின்ற மாதிரி சில ஆர்ப்பாட்டங்கள் எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, இன்னும் இஸ்ரேல்லையுமே கொஞ்சம் நல்ல நல்ல மனுஷங்க எல்லாம் இருக்கிறாங்க அப்படின்றதுக்கு தான் இது ஒரு ஆதாரம். அடுத்து இன்னொரு விஷயம், இஸ்ரேலை நோக்கி இன்னைக்குமே ஹூதிகள் 2 பேலிஸ்டிக் மிசைலை வந்து ஏவி இருக்கிறதா சொல்றாங்க. இஸ்ரேல் என்ன சொல்றாங்கன்னா, அது ரெண்டையுமே நாங்கள் இடைமறிச்சிட்டோம், அந்த ரெண்டையுமே எங்க பூமியில விழவிடலை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா என்ன ஹூதிகள் சைடு என்ன சொல்றாங்கன்னா, நாங்க பண்ண அந்த 2 கிளியரான டார்கெட்டுமே கரெக்டான இடத்துல போய் அடிச்சிருச்சு அப்படின்ற மாதிரி ஹூதிகள் சொல்றாங்க. ஹூதிகள் இன்னைக்கு இது மட்டும் இல்லாம அமெரிக்காவோட போர்க்கப்பல், விமான தாங்கி போர்க்கப்பலையுமே தாறுமாறா தாக்கியிருக்கிறாங்க. ஸோ வந்து அங்கேயுமே சரியான டேமேஜ் வந்து அமெரிக்காவுக்குமே ஏற்பட்டிருக்கிறதா சொல்றாங்க. ஸோ இதோட விளைவா மறுபடியும் அமெரிக்கா என்ன பண்றாங்கன்னா, பயங்கரமான தாக்குதலை யமன் ஹூதிகளை நோக்கி அட்டாக் பண்ணியிருக்கிறாங்க. இதுல அப்பாவி சகோதரர்கள் ஒரு 2 பேரையும் கொல்லப்பட்டிருக்கிறதா சில செய்திகள் வந்த வண்ணம் இருக்கு. அடுத்து இன்னொரு விஷயம், இஸ்ரேலோட அமைச்சர் ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, ஹமாஸை நோக்கி சில விஷயங்களை சொல்றாரு. நீங்க உடனடியா எங்களோட பணைய கைதிகளை எங்ககிட்ட ஒப்படைச்சிருங்க, இல்ல ஒப்படைக்காத பட்சத்துல உங்களோட நாட்டையே நாங்க சுடுகாடாக்கிடுவோம், எங்களுடைய 40,000 இராணுவ வீரர்களை காசாக்குள்ள இறக்கிடுவோம், காசாக்குள்ள இறக்கி எங்க காசாவை எங்க கண்ட்ரோல், இராணுவத்துக்கோட கண்ட்ரோல்ல நாங்க கொண்டு வருவோம், இதனால உங்களோட மக்கள் பல பேர் கொல்லப்படுவாங்க. ஸோ இந்த மாதிரி த்ரெட்னிங், இந்த மாதிரி வார்னிங்கை ஹமாஸை நோக்கி கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு ஹமாஸ் என்ன சொல்றாங்கன்னா, முடிஞ்சதை பார்த்துக்கோங்க, நீங்க வரதா இருந்தா உங்களுக்கு நாங்க நிறைய இடத்துல குழி வெட்டுவோம், உங்க நிறைய உங்களோட ஐடிஎஃப் சோல்ஜர்ஸ் எல்லாம் எங்க காசால புதைச்சிருவோம் இப்படின்ற மாதிரி அவங்களுமே அதுக்கேற்ற மாதிரி ரிப்ளை பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதுதான் இஸ்ரேலை சுத்தி இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கிறது. அடுத்தது லெபனான். லெபனான்ல இருக்கிற ஹிஸ்போல்லா என்ன பண்றாங்க? போர் ஆரம்பிச்சதுல இருந்து ஹிஸ்போல்லாவோட பங்கு பெரிய பங்கா இருந்தது. ஸோ என்ன பண்ணாங்கன்னா, அவங்க அதுக்கப்புறம் இஸ்ரேலோட ஒரு சீஸ்ஃபயர் அக்ரிமெண்ட்டுக்கு போனாங்க. அக்ரிமெண்ட் போனதுக்கு அப்புறம் அவங்க கப்பு ஜிப்புன்னு சொல்லிட்டு அடங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க சைட்லேருந்து எந்த அட்டாக்குமே பண்ணல. ஒரு ரீசெண்டாக 3 டேஸ்க்கு முன்னாடி கூட இஸ்ரேலை நோக்கி 2 ஏவுகணைகளை தாக்குதல் நடத்துனாங்க. இதுல இஸ்ரேல் என்ன சொல்றாங்கன்னா, ஹிஸ்போல்லா தான் பண்ணாங்கன்னு சொல்றாங்க. ஆனா ஹிஸ்போல்லா அவங்க தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, நாங்க எந்த அட்டாக்குமே பண்ணல அப்படின்ற மாதிரி ஹிஸ்போல்லா சைடுமே சொல்றாங்க. இதை தொடர்ந்து இஸ்ரேல் அதிகமான தாக்குதலை வந்து லெபனானை நோக்கி, பொதுமக்களை நோக்கி அதிகமா நடத்திக்கிட்டு இருக்கு. பொதுமக்களோட வீடுகளை இடிக்கிறது, பொதுமக்களை தேடி தேடி கொல்றதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சில விஷயங்களை தொடர்ந்து ஒரு 4-5 நாளா லெபனானை நோக்கி பண்ணிக்கிட்டு இருக்கு. ஸோ இப்படி இருக்கிறப்ப ஹிஸ்புல்லா என்ன சொல்றாங்க, நான் எந்த அட்டாக்கும் பண்ண. ஸோ ஹிஸ்புல்லா ஏன் அமைதியா இருக்கிறாங்க அப்படின்ற ரீசன் என்ன சொல்லப்படுதுன்னா, ஈரான் சைட்ல இருந்து எந்த விதமான சிக்னலும் வரல. அதாவது ஈரான் வந்து அட்டாக் பண்ண சொல்லலை, அதனால வந்து ஹிஸ்புல்லா வந்து அமைதியா இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியும் சில பேர் சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம லெபனானோட ஆட்சியில இருக்கிற அஃபிஷியல்ஸ் யாருமே அட்டாக் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து லெபனான் நோக்கி வந்துக்கிட்டு இருக்கு. எது எப்படியோ ஈரான் சைட்ல இருந்தோ இல்லை ஏதாவது ஒரு சைட்ல இருந்து இவங்க தாக்குதல் ஆரம்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு சிக்னல் வந்துருச்சு அப்படின்னா ஹிஸ்புல்லா கண்டிப்பாக அவங்களுமே களத்துக்கு வந்துருவாங்க. ஸோ இதுதான் ஹிஸ்புல்லாவை சுற்றியும் அவங்க லெபனான் மக்களை சுற்றியும் நடந்துக்கிட்டு இருக்கிற சில விஷயம். ஸோ முழுக்க முழுக்க இன்னைக்கு நம்ம பார்த்துட்டோம்னு நினைக்கிறேன். இன்னைக்கு என்னென்ன நடந்ததுன்றதை பார்த்துட்டோம். இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு என்ன நடக்குதுன்றதை இரவு நேர அப்டேட்ல உங்களுக்கு நான் கொண்டு வரேன். ஸோ இதுதான் பாலஸ்தீனத்திலையும் பாலஸ்தீனத்தை சுற்றி உள்ள நாட்டிலையும் நடந்துகிட்டு இருக்கிற தகவல்களாக இருக்குது. இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு என்ன நடக்குதுன்றதை இன்னைக்கு இரவு நேர அப்டேட்ல நம்ம பார்க்கலாம். சகோதரர்கள் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸை பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளுடைய பழைய சேனல் வந்து கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் ஸ்ட்ரைக் அடிச்சதுனால நம்ம சேனல் ஃபுல்லாகவே முடக்கப்பட்டுருச்சு. ஸோ அதே நேம்ல இன்னொரு சேனல் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கிறோம். அந்த சேனலுக்கு என்ன ஆதரவு கொடுத்தீங்களோ அதே மாதிரி இந்த சேனலுக்கு அதே ஆதரவு கொடுங்க. இன்ஷா அல்லாஹ் வேற ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். பாய்.